Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் வாரியங்காவல் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இலையூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் இரண்டாம் கட்ட முகாமினை துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் க. சோ. க. கண்ணன் கலந்து கொண்டார். இந்த முகாமில் 16 துறைகளின் சார்பில் அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் உமா மகேஸ்வரன், வட்டாட்சியர் ராஜமூர்த்தி, ஆண்டிமடம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கஸ்தூரி குணசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் அறிவழகன் மற்றும் அனைத்து துறை அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார், வீடியோ நம்பர் அனுப்பிடுறோம்.